கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து பார்த்தோம்னா அவங்க கௌசல்யாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு கோயிலில் வந்து இப்படி ஒரு பொருளை வச்சிருக்கிறாங்க, நீங்கள் தேடி பார்த்துட்டு இருங்க, நானும் அதுக்குள்ளேயே வந்துடும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே கௌசல்யாவும் சரி கார்த்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கோயிலுக்குள்ளே வராங்க. வந்ததுமே அங்கே ராஜராஜன் பார்த்தோம்னா அவங்க வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கவும், அப்போ எல்லா இடத்துலையுமே வந்து அவங்க கௌசல்யா வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எங்கேயுமே அந்த பொருளை காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ கௌசல்யா எல்லா பக்கமும் தேடி பார்த்துருந்தாங்க, எங்கேயுமே இந்த பொருள் இல்லை, எங்கே போயிருக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ கார்த்தி மயில்வாகனம் அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே கௌசல்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கார்த்தி நீங்கள் சொன்ன மாதிரிக்கே வந்து எல்லா இடத்துலையுமே நான் தேடிட்டேன், ஆனால் எங்கேயுமே நீங்கள் சொன்ன மாதிரிக்கு அந்த பொருள் இல்லை அப்படிங்கவும், இல்லை இந்த கோயிலுக்குள்ளே தான் இருக்குது, ஏன்னா மற்ற எல்லா இடத்துலையும் நாங்கள் தேடிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியலையே, எல்லா இடத்துலையுமே இங்கே தேடியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ கார்த்தி வந்து அவங்க நினைக்கிறாங்க, ஆமாம் நம்ம எல்லா இடத்துலையுமே தேடியாச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு அதாவது எப்படியாவது காளியம்மா நம்ம குடும்பத்துல தான் யாரையாவது தூக்குறதுக்கு அவள் கண்டிப்பாக முடிவெடுப்பா. அப்போ யாரை தூக்குறதுக்கு முடிவெடுத்திருப்பா? இந்த கோயில் கும்பாபிஷேகம் நிற்கணும்னா இப்போ மாமா தானே நடத்திட்டு இருக்கிறாங்க, அப்போ மாமாவை தான் அவள் டார்கெட்டாக நினச்சிருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கார்த்தி பக்கத்தில் வராங்க. அப்போ என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க, ராஜராஜன் கழுத்தில் இருக்கிற மாலை தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்ததான் மயில் வாகனத்தில் வந்து சொல்கிறாங்க, மாமா தானே அந்த கும்பாபிஷேகத்தை அவங்க கையால் நடத்திட்டு இருக்கிறாங்க, அப்போ மாமாவை தான் அவள் டார்கெட்டாக நினச்சிருப்பா அப்படிங்கவும், என்ன சகல நீ சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கும்போது மாமா கழுத்துல உள்ள மாலை தான் அப்படின்னு கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. இப்படி கண்டுபிடிச்சதுமே வந்து மயில் வாகனத்துக்கிட்டே கௌசல்யாகிட்டே வந்து கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாமா கழுத்துல இருக்கிற மாலையில தான் அந்த பொருளை வச்சிருக்கணும் அப்படிங்கவும், என்ன கார்த்தி நீ சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா மாமா கழுத்துல இருக்கிற மாலையில தான் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நேராக பார்த்தோம்னா அவங்க வந்து வேற ஒரு மாலையை வந்து அவங்க போட்டுக்கிட்டு இந்த மாலையை கழட்டி எடுத்துட்டு போயிருந்தாங்க. எடுத்துட்டு போனதுமே கூடயே வந்து மயில் வாகனம் கௌசல்யா அவங்களும் போகவும், அப்போ ரேவதியும் வந்து என்னது கார்த்தி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அங்கே வந்துருந்தாங்க. என்னாச்சு கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ உடனே மயில் வாகனம் வந்து நடந்திருந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கிட்டதுமே ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா இவ்வளவு தூரம் நடந்திருக்குதா, இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடக்க விடாம தடுக்கிறதுக்காக அந்த காளியம்மா இப்படிலாம் பண்ணியிருக்காள் அப்படிங்கும்போது, ஆமா ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்ப என்ன வந்து இந்த மாதிரிக்கு தூக்கிட்டு போனது கூட அவாதானம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, ஆமா அவளா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா மாலையில வந்து செக் பண்ணிட்டு இருக்கும்போதே மாலையில அந்த பொருளை இருக்கிறத கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதை பார்த்ததுமே எல்லாருமே ஐயோ இந்த பொருள் இதுல தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ பார்த்தோம்னா மணி ஒன்பது இருபது ஆக போகுது. அப்போ கரெக்டாக வந்து கார்த்தி வந்து அதை வந்து ஆஃப் பண்ணியிருந்தாங்க. உடனே வந்து இவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, கார்த்தி ஏதோ நீ கரெக்டான நேரத்தில் வந்து சரியான ஒரு முடிவெடுத்து, அதாவது மாமா கழுத்தில் மாலையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு நீ முடிவெடுத்து அதை வந்து பார்த்த, அப்படி மட்டும் நீ பார்க்கலன்னா என்ன நடந்திருக்கும்? அது மட்டும் இல்லாம மணி ஒன்பது இருபது தான் ஆக போகுது. நீ கரெக்டான நேரத்துல மாமா கழுத்துல இருந்த மாலையை வந்து நீ எடுத்துட்ட. அப்படி மட்டும் நீ எடுக்கலன்னு வச்சுக்க, ஏன் இப்போ என்ன நடந்திருக்குன்னே நினைக்கும் போதே பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கௌசல்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த காளிமால் இவ்வளவு மோசமானவளான்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து மயில் வாங்கன்னு சொல்றாங்க. ஆமா, அவ அவ்வளவு மோசமானவ தான், அதுக்கு உடந்தையா இந்த எங்க வீட்டுல ஒரு சின்ன மாமியார் இருக்கிறாங்களே அவங்க அதுக்கு மேல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்திரகலாவை காட்டவும் உடனே வந்து அவங்க கௌசல்யா வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி எல்லாமே ரேவதி என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க பாட்டி அங்கே வராங்க. என்ன கார்த்தி என்னாச்சு அப்படிங்கும்போது அப்போ இந்த விஷயம் யாருக்குமே தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே எல்லாரும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, என்னய்யா எல்லாரும் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க, வாங்க அங்கே கலசத்துக்கு நீர் ஊற்ற போறாங்க வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாருமே வராங்க. அப்போ இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா பார்த்து கேட்டுட்டு இருக்கும்போது உடனே ரேவதி வந்து சொல்றாங்க, இவங்க வந்து என்னுடைய ஃப்ரெண்டு பாட்டி அப்படின்னு சொல்லிடவும் அப்படியாம்மா வாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கௌசல்யாட்ட சொல்லவும் அவங்களும் சரிதான் பாட்டி அப்படிங்கிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து அங்கே வந்துருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா மணி ஒன்பது இருபது ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு காளிமால் வந்து அவங்க சிவனாண்டிக்கும் சந்திரகலா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. என்னாச்சு அப்படிங்கும்போது அங்கே ஒன்றும் ஆகலை அப்படிங்கிறாங்க. என்னது இந்த நேரத்துக்கு அங்கே வெடிச்சிருக்கணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு காளிமால் வந்து கேட்டுட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து காளிமாலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன மணி ஒன்பது இருபது ஆகி போச்சுது, அதனால நீ வச்ச இது வந்து வெடிச்சிருக்கும், இந்த கோயில் கும்பாபிஷேகமே நின்றுருக்கும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தியா, அது எல்லாமே வந்து அதாவது ஒன்று நீ நினச்ச மாதிரிக்கு நிற்காது, நீ என்ன அந்த மாலைக்குள்ள தானே அந்த பொருளை வச்சிருந்த அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே காளிமாலை வந்து அப்படியே வந்து திகைச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தியை வந்து கண்டுபிடிச்சிட்டான் போலுக்கு அப்படிங்கும்போது இங்கே பாரு, நீ என்ன பண்ணாலும் சரிதான், அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நீ தடுத்து நிறுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அந்த பொருளெல்லாம் நாங்கள் எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால காளிமால் அப்படியே வந்து திகைச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா விருமனையும் காட்டுறாங்க. விருமன் வந்து ரேவதியை காப்பாற்றி அழைச்சிட்டு வந்ததை அவங்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு நம்மளும் என்னென்னமோ திட்டத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், ஆனால் அந்த கார்த்தி வந்து எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்திட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கோயில் கும்பாபிஷேகம் நல்ல மாதிரிக்கு நடந்து முடிஞ்சிருது. பாட்டி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததான் வந்து சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அக்கா கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு போச்சுது, அதான் உன் மாப்பிள்ளை வந்து அந்த கிழவியோட பேரை யாருங்கிறத வந்து உங்ககிட்ட சொல்றேன் நாமளா கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நீ போய் கேளு அப்படின்னு சொல்லும் போது சரிதான் சந்திரகலா, நீயே மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன், எனக்கு என்ன ஞாபகம் எல்லாமே இருக்குது, அது மட்டும் இல்லாம மாப்பிள்ளை சொன்னார்னா கண்டிப்பா அதை வந்து சொல்லியே தீருவாரு, நீ அவரை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தியை வந்து அங்க ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கார்த்தி நீங்க வந்து உண்மையை சொல்லிடாதீங்க அப்படிங்கவும் அப்ப கௌசல்யா அங்க வந்திருந்தாங்க. வந்ததுமே கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி ரேவதி எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டா, கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க தான் வந்து பாட்டியோட பேருங்கிற உண்மையை சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கிட்ட நீங்க சொல்ல போறீங்களாமே, அப்படி சொன்னாக்கி என்ன ஆகுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏதோ யோசனை பண்ணி வச்சுருக்கிறீங்க, அதுவும் எனக்கு நல்லாவே புரியுது. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்கன்னா கண்டிப்பாக அது யோசனை பண்ணாமல் நீங்கள் செய்ய மாட்டீங்க அப்படிங்கவும், ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லும் போது பெரிய ஒரு பிரச்சனையே உருவாகும். ஆனால் அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கவும், ரேவதி நீ ஒன்றும் கவலைப்படாத, கார்த்தி அப்படி உண்மையை சொல்ல போகிறேன்னு அவர் முடிவு எடுத்துட்டாக்கி கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி எவ்வளோ பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் யோசனை பண்ணி தான் கார்த்தி முடிவு எடுத்திருப்பார் அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து அவங்க கௌசல்யாட்ட சொல்கிறாங்க, ஆமாம் இத்தனை நாள் வந்து நான் அத்தைக்கிட்ட நான் சொல்லாமல் இருந்ததே பெரிய தப்பு. அப்படி இருந்தும் ஆனால் அந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி ஒரு காரணத்துக்காக தான் அத்தைக்கிட்ட நான் இவ்வளோ பெரிய சொல் பொய்யை சொல்லி வச்சேன் அப்படிங்கவும் அப்போ கௌசல்யா சொல்கிறாங்க, அது மட்டுமா, நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், ஆனால் நீங்கள் அதை எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் டிரைவர் மாதிரிக்கு தானே இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனசு தான் கார்த்தி. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் வந்து ஒதுக்கி வச்சுக்கிட்டு இப்படி சாதாரணமாக வந்து நீங்கள் வந்து இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும், கோயில் கும்பாபிஷேகத்தையும் நல்லபடியாக நடத்தணும்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, உங்களை நினச்சா எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மேடம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் எங்கள் அம்மாவை நினச்சாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவங்க அடுத்து என்ன முடிவு எடுப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க வீட்டை விட்டு உடனே போக சொல்லிடுவாங்க அப்படிங்கவும், என்ன ரேவதி நினச்சிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், உங்கள் அம்மாவுக்குள்ளேயும் ஒரு நல்ல மனசு இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கும்போது கார்த்தி இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் வந்து நல்லது பண்ணியிருக்கிறாங்க உங்கள் குடும்பத்துக்கு, அதில் ஒன்றை கூடவா உங்கள் அம்மா வந்து நினச்சி பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி வந்து அவங்க கௌசல்யாவை பார்க்குறாங்க. ஆமாம் கண்டிப்பாக வந்து கார்த்தி அப்படி எல்லா உண்மையும் போட்டு உடைக்கும் போது உங்கள் அம்மாவோட மனசு கண்டிப்பாக வந்து அவரை வீட்டை விட்டு போக சொல்கிறதுக்கு என்ன வராது. ஏன்னா அவர் செஞ்ச எவ்வளவோ ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரிக்கு உங்கள் அம்மாவோட, அதாவது உங்கள் பாட்டி சிவகாமியோட கதை முடிஞ்சதுக்கு கூட இந்த பாட்டியும் தாத்தாவும் காரணமாக இருக்காது அப்படின்னு தான் எனக்கு என்னமோ தோணுது. ஆனால் அது எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனால் அவங்க காரணமாக இருக்காதுதான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லவும் அப்போ ரேவதி வந்து சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், எங்கள் பாரு ரேவதி நீ ஒன்றும் கவலைப்படாத, கார்த்திக் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரிக்கெலாம் வந்து சொன்னாக்கி என்ன நடக்குங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரிக்கு உங்கள் அம்மாவும் வந்து எவ்வளோ பெரிய ஆள், அவங்க வந்து கண்டிப்பாக வந்து யோசனை பண்ணி தான் எல்லாமே முடிவு எடுப்பாங்க. கார்த்தி இப்படி உண்மையை சொன்னாலும் உங்கள் அம்மா வந்து வேற மாதிரிக்கு தான் ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஆக மொத்தத்தில் எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.